வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நிறைய இடங்கள்ல கொழுவுது, நம்ம பைப்பர் போட போகிறோம். அந்த பைப்பருக்கான தேவையான பொருள் முன்னு மேட்டு, நம்ம மேட்டை எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பொடி, இந்த பவுடர், அதுக்கப்புறம் வந்து இந்த
என்ன
ரெசின். என்னென்ன தேவைப்படும் ஒரு பைப்பர் பூசுறதுக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்துக்கிட்டு ஊதா, இது ஒயிட்டு, வெள்ளை ஒயிட்டு, இது ரெண்டும் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஊதா
ஒன்று சேர்ந்தா தீ எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது ரெண்டையுமே தனித்தனியாக ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து ஊதாவை இதில் கலந்துருவோம்.
ஊற்றி பார்ப்போமா மச்சான்?
இதில் ஆ
ஆ போயிட்டு எடுத்து போயிட்டு எடுத்து ஊதால ஊற்றி பார்ப்போமா?
நெருப்பு எரிஞ்சிரும் கண்பம். ஊற்றி காமிக்கவா?
ஊற்றுங்க.
பல்ல எரிஞ்சிரும், பரவாயில்லையா?
லாக்கா வச்சு ஊற்றும், லாக்கா வெளியே வச்சு.
ஆ வெள்ளையே ஊ ஊதா ஊற்றிடுவோம். அதுக்குள்ள கிளாஸ் எரியுது வர்ற இருக்கிறியா?
ம் வீடியோவில் பார்ப்போம்ல மச்சான்.
ம்
அழகா அந்த இது கலர் அடிப்பேன் உள்ள ஊசி வச்சு அந்த மாதிரி போய்.
ம் நல்லா மூடிக்கிட்டோம். மூடிக்கிட்டு குலுக்கணும். இதுடா ஓட்டை மூடிடா, ஓட்டை மூடிடா.
மச்சான் ஃபோன் வருது மச்சான். மச்சான்
குட்டி கிழக்கு இருக்குங்களா?
எடு
மருதாஸ் இங்கே
கத்தி எங்கடா? கத்தி இல்லையா?
அதான் இருக்கலாம் மச்சான்.
கையை கால வெட்டிடு.
சரி அதான் கிடக்கு. இதை வச்சு அடிக்க போறீங்க மச்சான்?
தகடு எடு மாதிரியா. ஒரு ரெசின் ஊத்துறக்கு ஒரு டப்பா ஏதாவது. இந்த அந்த டப்பா பாரு.
தயிர் எடுத்துருந்தாங்க
புட்டி கலக்கிறதுக்கு எதுவும் இல்லையா? ஒரு புக்கு எனக்கு
அந்த
தவிட அந்த இருக்கு மச்சான்.
ஆ என்னடா?
அவங்க தண்ணி குடிச்சிட்டு அவங்க கல்லூரி வாங்கிட்டு வரதுக்கு இறக்கிட்டு யார் யாரோ வந்தாச்சு நமக்கு.
ம் கொண்டா.
ஆ முள்ளி கிடக்கு வந்தால் எடுத்து போய்.
ம் ஓகே. எடு
ஒயிட்டை ஊற்றுங்க மச்சான்.
மரியாஸ், கத்தியங்க மரியாஸ்.
இந்த இருக்கு.
இந்த கையில் வச்சுக்க. ம் ம் கையில் வச்சுக்க.
குடிங்க இது இது
ம் ஒரு நல்லா இதை ஊற்றியாச்சா? இதில் கொஞ்சோண்டு ஊற்றணும். இதுதான் இது ஊற்றினா தான் இது காயும், இல்லைன்னா காயாது. இது எத்தனை நாள்னாலும் காயவே செய்யாது. இது வந்து பாஸ்ட் வெள்ளை ஒயிட்டு.
காயவே செய்யாதா?
இதை ஊற்றின உடனே இது காய ஆரம்பிக்கும். உரம் கல் மாதிரி இரும்பாயிரும்.
காயாதுன்னு சொன்னீங்க,
ஊற்றாமல் இருந்தால் காயாது. ஊற்றாமல் பூசுனா இது ஊற்றணும். இது கரெக்டாக ஊற்றணும். வேகமாக ஊற்றினா சல்லுன்னு காஞ்சிடும். கம்மியாக ஊற்றினா பையப்பே காயும்.
இப்போ நீங்கள் வேகமாக தானே ஊற்றிட்டீங்க.
வேகமாக ஊற்றிட்டேன். கொண்டா மரியா சந்த கொண்டா, மேட்டை கொண்டா, மேட்டை அந்த முழு மேட்டை கொண்டாடா. நைட்டு ஒரு வேலை. ம் ம்
மச்சான் தலையில குதிக்க போகிறாங்க.
தலைகீழாத்தான் குதிப்பேன்.
எங்கே வரீங்க மச்சான் கடலுக்குள்ளே?
எடுத்தா அந்த ஃபஸ்ட்டு அந்த பெருசாக ஒட்டணுங்க.
தம்ம உட்காருங்க.
ஆத்தி
அது கொண்டா, ரசீனை கொண்டா,
இங்கே ரசினா உள்ள துணி தேவையில்லை.
கொண்டா இன்னொன்று கொண்டா, இன்னொரு மேட்டை கொண்டா. வெள்ளை ஊற்றணும். இன்னொரு மேட்டை கொண்டா, இன்னொரு மேட்டை கொண்டா.
இந்தா திருப்பசு.
இந்தா.
ம் கொண்டா ரசம் இது வெள்ளைய கொண்டா. எல்லாம் ஒரு மூடியில் வாத்தா மரியாசு
என்ன ம் பார்த்துக்க அவ்வளோதான். அழகா ஒரு பெருசாக சுத்த முடியாது துணியெல்லாம் இன்னும் இவ்வளோ மட்டும்
கொண்டா வேம்பத்தா வேம்பத்தா
அதை குச்சதை ஓட்டிடு.
கலக்கு வெறும் ஃபஸ்ட் கலக்கா.
முடிஞ்சா மச்சான்?
ம் கொண்டா.
விடுவா.
ம்
மச்சான், வீட்டில் ஒன்று பைப்பர் அடிக்கணும்.
ம்
அடிச்சு விட்றீங்களா?
கொண்டா, இன்னொன்று கொண்டா, இன்னொன்று கொண்டா.
இந்த வரேன்.
அதுக்கு இந்த அங்கிட்டு இருக்காங்க மச்சான்.
விடுவா.
ஏ கண்ணில் பற்றாம.
ம் அதை எடு.
என்ன அரிசினா?
ஆ அதை இன்னொன்று கொண்டா.
மேட்ரு
மேட்டு கொண்டா.
இன்னும் ரெண்டு இருக்கு.
ம் கொண்டா.
இன்னொன்று தரவா?
ஆ தா.
இந்தா.
ம் கொண்டா.
பாட்டில்
சரி கொண்டா.
இந்தா அந்த வெள்ளை நீங்களே ஊற்றி உங்கள் கையில் ஊற்றிக்கிறேன்.
ம் பக்கத்தில்
கூட கொஞ்சம் ஊற்றிக்கிறேங்க வேண்டியது தானே மச்சான்,
ஏன்னா உறைஞ்சிரு பையன் ஒரு.
தப்பா விழுந்துடாம.
சப்ப சாய்ப்பு சப்ப சாய்ப்பு.
இப்போ நீங்கள் தண்ணில் போவீங்க மச்சான்.
மோஸ்ட்லி இது சாப்பிடும் பஸ்.
ம்
இதை புடுற.
டேய் இழுத்து பிடிங்கடான்னு சொன்னா
என்னடா இழுத்து பிடிச்சிட்டு விட்டுறிய என்னடா?
சாய போகுது அட்டியும் ஊசி கயிறு பிடிச்சிருங்க உனக்கு.
அவ்வளோதான்.
ஊத்திட்டா மச்சான் அள்ளி ஒயிட்னர் வெள்ளையே
கமத்தி விட்டேன் பாட்டிலோட.
கமத்தி விட சிரிக்க சரியா
விடு விடு, போதும் போதும், நோண்டி விட்டுறது.
மச்சான் விடுங்க போதும் அவ்வளோதான்.
ம்
பாரு, நான் ஒயிட் அதிகமாக ஊற்றுனாலும் அழகாக இருக்கு.
நம்ம சொன்ன
இந்தாடே
வாங்க
அப்பா
பாத்து பாத்து கால் மாட்டினா மச்சான், கயத்தை விட்டு கால் விடு.
கத்தி கரை கொடுத்துட்டு.
இந்த ஆர்டருக்கு வீடியோ எடுத்துக்கணும்.
இந்த.
கிழிச்சுக்கிட்டு மனசுலாயோ.